அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு உடல் ஆரோக்கியம், பார்லி கஞ்சி. இந்த கஞ்சி சாப்பிடுவதால் என்ன நன்மை கிடைக்கும்? உடல் எடை குறைய, உடம்பில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் நீங்கி இதயம் பலப்படும். சர்க்கரை உள்ளவர்கள் தினமும் இதை எடுத்துக்கொண்டால் சர்க்கரை அளவு படிப்படியாக குறையும், குறைந்துவிடும். மார்பக புற்றுநோய் எல்லாம் வராமல் தடுக்கும். நம் உடம்பில் உள்ள எலும்பு பல்லு வலிமை பெறும். வயதானவர்களுக்கு மூட்டு எலும்பு தேய்மானம் குறைபாடு நீங்கி பித்த கல்லும் சரி செய்யும். சளி தொல்லை, பித்தம், உடல் சூடு, உடல் சோர்வு சரியாகும். ஆண்களுக்கு விந்து அணு சக்தி அதிகரித்து உயிர் அணுக்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துகிறது. இதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோதுமை ஓட்ஸில் இருக்கிறதை விட இதில் நார் சத்து அதிகமாக உள்ளது. இதில் விட்டமின், மினரல், கால்சியம், காப்பர், இரும்பு சத்து, vitamin B two, vitamin C அதிகம் இருப்பதால் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நம் உடம்பில் உள்ள காயம் வேகமாக ஆறும். செரிமானம், மலச்சிக்கல் சரியாகும். கர்ப்பிணி பெண்களுக்கு கால் வீக்கம் இதை சாப்பிடுவதால் குறையும். நம் முகத்தில் எப்பொழுதும் தோல் சுருக்கம் வராமல் தடுத்து எப்பொழுதும் இளமையாக இருக்க வைக்கும். இந்த சூப் செய்ய ஒரு கப் பார்லி எடுத்து வறுத்தும் செய்யலாம், வறுக்காமல் செய்யலாம். மிக்சியில் ரவை பதத்துக்கு பவுடர் செய்து மூணு கப் தண்ணீர் விட்டு தேவையான உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து ஜீரகம், பூண்டு ஆறு பல் நசுக்கி சேர்க்கவும். தேவை என்றால் பீன்ஸ், கேரட், கார்ன் என்று விருப்பப்பட்ட காய்கள் சேர்க்கலாம். ரெண்டு விசில் வைத்து இறக்குங்கள். நன்றி.